ஹே மிஸ்டர் மைனர், என்ன பார்க்குற? என் இரவுகளையும் செய்யாக்க நினைக்கிற. காற்றின் காலில் கொலுசு கட்டி அனுப்புற, காதலை கை கொலுக்கி இழுக்கிற. என்னை உனக்கு ரசிகனாக மாத்துற, உன் அழகு தினமும் நூறு மடங்கு கூட்டுற. கண்கள் பட்டு போகும் என்று நினைக்கிற, நெஞ்சிலே தங்கி கொண்டு சிரிக்கிற. ஹே மிஸ்டர் மைனர், என்ன பார்க்கிற? என் இரவுகளையும் செய்யாக்க நினைக்கிற. காற்றின் காலில் கொலுசு கட்டி அனுப்புற, காதலை கை குலுக்கி இழுக்கிற. என்னை உனக்கு ரசிகனாக மாத்துற, உன் அழகு தினமும் நூறு மடங்கு கூட்டுற. கண்கள் பட்டு போகும் என்று நினைக்கிற, நெஞ்சிலே தங்கி கொண்டு சிரிக்கிற.